பூமாதேவியை பிரிய மனமில்லாதவனாய் ஆதவன் தன் அகன்ற செங்கதிர்களை மெல்ல மெல்ல சுருக்கிக் கொண்டிருந்த வேளை, ஆடம்பரமான வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்த உயர் ரக காரானது அந்த கூட்ட நெரிசலான போக்குவரத்து மிகுந்த சாலையில் நகர்ந்து கொண்டிருந்தது. முகிலன் மலரின் குடும்பத்தாருடன் அவனது வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த அதே நேரத்தில் மகேந்திரனோ நடுஹாலில் நின்றவனாய் ஏதோ தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்தான். திடுதிடுமென முகிலன் இப்படி ஒரு முடிவை எடுப்பான் என அவனும் எதிர்பார்த்திடவில்லையே. அவனின் சிந்தனைகள் சில மணி நேரங்களுக்கு முன்னான முகிலனுடனான உரையாடலில் திளைத்திருந்தது. என்ன முகில் சொல்ற, மலர அகெயின் கொல்ல ட்ரை பண்ணாங்களா? ஆமா மாமா, இனிமேலும் அவளையும் அவ குடும்பத்தையும் என்னால தனியா விட முடியாது. அவளை வேலைக்கு சேர்க்கிற மாதிரி என்னோட பாதுகாப்புல வச்சுக்கலாம்னு இருக்கேன். நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல தான் அவங்க ஃபேமிலியை தங்க வைக்கலாம்னு இருக்கேன். அக்கா கிட்ட மட்டும் ஏதாவது சொல்லி சமாளிங்க. சரி முகில், அவளோட பாதுகாப்புக்கும் நமக்கு முக்கியதான்ல. நீ என்ன பண்றதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணு. வசுவை நான் சமாளிச்சுக்கிறேன். மகி, ஏதாச்சும் ப்ராப்ளமா? சட்டென தன்னவளின் அழைப்பில் சிந்தனை கலைந்தவன் அவனின் இடப்புறம் திரும்ப குளித்து முடித்த ஈரத்தலையில் டவலுடன் முகத்தில் கூந்தல் லேசாய் முத்தமிட ஒளியூட்டிய கண்களை உருட்டியபடி நின்றவளின் அழகில் மகேந்திரன் மயங்கிதான் போனான். அவளை இப்படி ஒரு தோற்றத்தில் பார்த்து வெகுநாளாய் ஆகிவிட்டதல்லவா? அவளின் கயல் விழிகளும் கார் கூந்தலும் உதட்டுச் சிவப்பும் அவள் புடவையின் முந்தியை லேசாக சரியவிட்டு தலையை துவட்டிய அந்த தோரணையிலும் அவனின் உடலெல்லாம் ஒரு குறுகுறுப்பு கிளம்பிட தன்னவளை வைத்த கண் பார்க்காமல் பார்த்தான். அவனின் குத்தீட்டி பார்வையில் பெண்ணவளின் உடலும் குறுகுறுப்படைய தான் செய்தது. என்னதான் கணவன் என்றறிந்தாலும் குழந்தையை பெற்றெடுத்து இருந்தாலும் அவனின் இந்த மோக பார்வை அனைத்தையும் மறந்த அவளுக்கு சற்று புதிதானதுதானே. அவளின் விழி மறைத்து முன்னால் எழுந்திடும் ஒரு கற்றை முடியை அவளின் காதோரம் ஒதுக்கியவனாய் அவளின் விழியோடு தன் விழியை கலக்க விட்டவன் அவளின் மூச்சுக்காற்றோடு தன் மூச்சுக்காற்றையும் கலக்கவிட்டபடி அவளின் இதழை உற்று நோக்கினான். வெகு நாட்களாய் தன்னவளுடான கூடலின்றி இருந்தவனுக்கு அவளின் இந்த கூடுதல் அழக ஏனோ உள்ளுக்குள் கிடந்த மோக உணர்வுகள் தறிகெட்டு ஓடத் தொடங்கியது. தன் உணர்வுகளை கட்டுப்படுத்த இயலாமல் அவளின் இதழை நோக்கி மெதுவாக அவன் இதழை நகர்த்திட அவனின் எண்ணம் புரிந்தவளின் விழிகளோ ஆச்சரியத்தில் விரிந்திட இதயமோ இதயக்கூட்டை விட்டு எகிர குதிப்பது போல வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. அவன் இதழுக்கும் அவள் இதழுக்கும் இடையில் நூலளவு இடைவெளி இருக்க அவளின் இதழ்களோ ஏனோ தானாகவே மூடிக்கொண்டது. அவளின் இதழை தன் வசமாக்க முயற்சி செய்ய முற்பட்ட சமயத்தில் சட்டென அவனின் செல்போன் சிணுங்கிட மோன நிலை கலைந்திட்ட இருவரும் பதறிட கன்னங்களில் வெட்கத்தை பூசியவளாய் வசுமதி தன் முதுகை அவனுக்கு காட்டியபடி தன் அறை நோக்கி ஓடினாள். அவனுக்கோ கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையோ என்ற நிலைமை அவசரமாக செல்போனை எடுத்தவனின் உள்ளமோ யாருடா அந்த கரடி என எண்ணத் தவறவில்லை. திரையில் முகிலனின் பெயரை பார்த்தவன் உஃப் என உதட்டை குவித்து ஊதி காதுக்கு செல்போனை கொடுத்து சொல்லு முகில் என்றான். மாமா, நான் மலரோட ஃபேமிலியோட கிளம்பிட்டேன், இன்னும் ஒரு 30 நிமிஷத்துல அங்க இருப்பேன் என்றான். அப்போதுதான் வசுமதியுடன் தான் எதையுமே இன்னும் கூறவில்லையே எனும் எண்ணம் மகேந்திரனுக்கு வர, ஓகே முகில் என்றான். முகில் தன் புருவம் சுருக்கி, மாமா அங்க எதுவும் ப்ராப்ளம் இல்ல தானே? நான் சொன்னதை செஞ்சீங்களா? அது பேசிட்டேன் முகில், நீ வா, எதுவும் ப்ராப்ளம் இல்ல என்று மகேந்திரன் அவசரமாக இணைப்பை துண்டித்து தன் அறை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அங்கே வசுமதியோ ஆளுயர கண்ணாடிக்கு முன் நின்றபடி தன் முகத்தையே உற்று நோக்கிட அவளுக்கு ஏதோ ஒரு புதுவிதமான உணர்வு தோன்றி இம்சித்தது. அவனின் அந்த நெருக்கமும் அவனின் ஸ்பரிச தீண்டுதலும் தனக்குள் ஏற்படுத்தும் கிறக்கத்தை ரசித்தபடியே அவள் நின்றிருக்க சரியாக மகேந்திரனும் உள்ளே நுழைந்தான். வசுமா, அவனின் சாதாரண அழைப்பு கூட ஏனோ தற்சமயம் அவளின் உடலை கூச செய்ய வெளிவராத குரலில் அவனின் முகத்தை எதிர்நோக்க முடியாமல் ம் என்றாள். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அவன் எதை பற்றி பேசப் போகிறான் என்ற எதிர்பார்ப்பெல்லாம் அவளிடம் இல்லை. இருப்பினும் சற்று முன் இருவருக்கும் ஏற்பட்ட அந்த மோன நிலையினால் உண்டான சங்கடத்துடனே கொஞ்சம் தயங்கியபடி அவனின் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். அவளின் சிறு சிறு அசைவுகளும் அவனை ஏதோ புது மணாளன் போல உணர வைக்க அவளின் சிற்றசைவுகளை ரசித்தபடியே மகேந்திரனும் பேசலானான். உனக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ ஒரு பொண்ணு தான் உனக்கு ஹெல்ப் பண்ணாமா. அந்த விபத்தை பற்றி பேசியதுமே தன்னை அறியாமல் அவள் உடலில் ஒரு நடுக்கம் உண்டாக சட்டென படுக்கையில் அமர இதுவரை அவள் இருந்த நளினம் மாறி ஒருவித நடுக்கம் அவள் உடலில் படர்வதை உணர்ந்தவனாய் அவசரமாக அவள் அருகே சென்று அமர்ந்தான். ஒன்னும் இல்லடாமா, ஏன் இப்படி உன் கை நடுங்குது என அவளின் கைகளை எடுத்து தன் கைக்குள் புதைத்து கொண்டவன் மென்மையாய் அவளின் தலையை வருடியபடி, உனக்கு ஹெல்ப் பண்ண அந்த பொண்ணுக்கு உதவி செய்யறதுக்காக முகிலன் அவங்களுக்கு வேலை தந்திருக்கான். கூடவே நம்ம கெஸ்ட் ஹவுஸ்லயே தங்க வைக்க போறான். உன்கிட்ட சொல்ல சொன்னாடாமா. ஏதும் பதில் சொல்லாமல் அவனின் அகன்ற மார்பில் தன் தலையை அவள் சாய்த்திட மகேந்திரனும் மென்மையாய் அவளை தன்னுடனே அணைத்துக் கொண்டான். என்னாச்சுடா? என்னன்னு தெரியல, ஆனா அந்த ஆக்சிடென்ட் பத்தி பேசினாலே ஏதோ ஒரு மாதிரி மனசெல்லாம் பதறி பாரமா இருக்கு மகி. கொஞ்ச நேரம் இப்படியே இருங்களேன், ஒரு மாதிரி உங்க நெஞ்சில சாஞ்சிருக்குது, மனசுக்கு லேசா இருக்கு. கணவனின் மார்பில் சாய்ந்து கொள்ளும் தருணத்தை விட அழகான தருணம் பெண்களுக்கு ஏதேனும் இருக்க முடியுமா என்ன? தன் அவள் தன்னிடம் உரிமையாய் கேட்கும் அந்த அணைப்பு அவனுக்கும் பிடித்து போக அவளின் உள்ளம் புரிந்தவனாய் உம் என்றுரைத்து மெதுவாக அவளின் முதுகை வருடிவிட ஆரம்பித்தான்.
தாயின் மடியில் துயிலும் குழந்தை போல அவனின் அந்த மென்மையான அணைப்பில் இருந்த விதத்தில் பெண்ணவளின் விழிகள் லேசாக மூடிக்கொண்டன. அந்த சம்பவத்தை பற்றிய நினைவுகள் அவளுக்கு இல்லாமல் போனாலும் அதனால் ஏற்பட்ட தாக்கத்தின் ஒருவித எதிர்மறை அலைகள் அவளை சுற்றியே இன்னும் இருக்கின்றன என மகேந்திரனால் தெளிவாக உணர முடிந்தது. வசுமா, தலைய பாரு, ஈரமா இருக்கு. இப்படியே இருந்தா உனக்கும் காய்ச்சல் வந்துரும், பாப்பாவுக்கும் காய்ச்சல் வரும்டா. குழந்தை பற்றி அவன் உரைத்ததும் மனமே இல்லாமல் அவனின் மார்பிலிருந்து மெல்ல விலகியவள் அருகே இருந்த டவலால் தலையை துவட்டச் செல்ல அவள் கைகளை சட்டென பிடித்தவனோ டவலை தன் கையில் வாங்கி அவளின் ஈரத்தலையை மென்மையாக துவட்டி விட ஆரம்பித்தான். அவனின் அருகாமையும் அவனின் இந்த கட்டுக்கடங்காத உரிமையும் அவளுக்கு பிடித்துதான் போனது. அவளின் இதழ்கள் சிறு முறுவலை சிந்திட அடுத்த சில நிமிடங்களிலே அவளின் தலையை ஹேர் ட்ரையர் வைத்து உலர்த்தினான். அவள் எப்போதும் தலைக்கு குளித்தால் சாம்பிராணி புகை போடுவது வழக்கம். அதனை உணர்ந்தவனாய் தூபகாலின் நெருப்பில் வாசனையான சாம்பிராணி புகையிட்டு அவளின் கரும் கூந்தலுக்கு காட்டினான். அவர்களின் அந்த தனிமையான நிமிடங்கள் இனிமையாய் கரைந்திட முகிலன் கூறினாற்போல் அடுத்த 30 நிமிடத்தில் அவனின் வீட்டு காம்பவுண்டுக்குள் நுழைந்த அந்த ஆடம்பரமான காரானது கார் பார்க்கிங் ஏரியாவில் வந்து நின்றது. காரிலிருந்து இறங்கிய பெண்கள் மூவரும் திகைத்து போய் அந்த வீட்டையும் அதனை சுற்றி இருந்த அத்தனையையும் விசித்திரமாய் பார்த்திட, முன்பே இதனை பார்த்திட மலரின் விழிகளில் மட்டும் ஏனோ வியப்பிற்கு பதில் லேசான சோர்வே தென்பட்டது. அவன் பணக்காரன் என்று நிலா, மதி, வைதேகி மூவரும் அவனின் தோரணையிலிருந்தே எண்ணி இருந்தாலும் இத்தனை பெரும் மாளிகையின் அதிபதி என்பதை இப்போதுதான் அறிகிறார்கள். முகில் அவர்கள் நால்வரின் முகத்தில் தோன்றும் கலவையான உணர்வுகளை கவனித்தவனாய் இதழில் சிறு நகையுடன், அம்மா, இதான் என்னோட வீடு, தோ இந்த பக்கம் இருக்கிற இந்த வீட்டுலதான் நீங்க தங்க போறீங்க என கெஸ்ட் ஹவுஸை நோக்கி கையை காட்டினான். கம்பெனி கொடுக்கும் வீடு என்பதால் வெகு சாதாரணமாகத்தான் இருக்கும் என்று எண்ணியவர்கள் இந்த மாளிகையை ஒட்டி அமைந்த மற்றொரு குட்டி மாளிகைத்தான் அவன் தருவான் என அவர்கள் துளியும் எண்ணி பார்க்காமல் போக அவர்கள் விழிகளோ பயத்திலும் பிரமிப்பிலும் வியந்து போனது. வைதேகிக்கு அவன் மலருக்கு 60,000 சம்பளத்தில் ஒரு வேலை தருகிறான் என்று சொன்னதும் ஒருவித சந்தோஷம் இருக்கத்தான் செய்தது. இருப்பினும் அவன் செய்து தரும் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் தங்கள் தகுதிக்கு அதிகமாகவும் அதே சமயம் வேலை பார்க்கும் ஒரு ஊழியனுக்கு தருவன போல் அல்லாமல் இருப்பது ஒரு நெருடலை உண்டாக்கியது. அவளின் நெருடலை இதோ நிலா வாய்விட்டே கேட்டுவிட்டாள். ஏன் சார், நீங்க வீடுன்னு சொன்னதும் நாங்க ஏதோ காலனி மாதிரி இருக்கும்னு நினைச்சோம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க இவ்வளவு பெரிய வீட்லயா நாங்க தங்க போறோம்? இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு சார். உங்க கம்பெனி மத்த எம்ப்ளாயிஸ்க்கெல்லாம் இதே சலுகையைத்தான் நீங்க தருவீங்களா என்ன? அவளின் கேள்வியில் சிறு நம்பிக்கையின்மையும் துளி சந்தேகமும் நிரம்பிட தெளிவாகவே துணிவுடன் அவனிடம் கேட்டு எழுப்பினாள்.
அவளின் கேள்வியில் இதழ் வளைத்தவனோ, ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கியே நிலா, I like it. சாதாரண எம்ப்ளாயிஸ்க்கு இந்த சலுகை எதுவும் கிடையாது. பட் என் பிஏங்கிறதுனாலதான் இங்க தங்க வைக்க வேண்டியதா போச்சு. எனக்கு எப்ப வேணுனாலும் எந்த அப்பாயின்மெண்ட் வேணுனாலும் இருக்கும். சடனா பிஏ வர்ற மாதிரி இருக்கும். அப்பெல்லாம் தூரமா இருந்தா எனக்கு என் ஒர்க்குக்கும் ரொம்ப கஷ்டம். அதனாலதான் இங்க தங்க வைக்க நினைச்சேன் என அவர்கள் நம்புவது போல் ஒரு பொய்யை போட்டு உடைத்தான். அவனின் பதிலுக்கு பிறகு முன்பிருந்த அந்த கலக்கம் அவர்களுக்கு தற்சமயம் முற்றிலும் இல்லாமல் போனது. அவன் தன் கை கடிகாரத்தை பார்க்க அது நேரம் 6:30 என காட்டியது. அவர்களை நிமிர்ந்து பார்த்தவன், ஏற்கனவே வண்டியில வந்த உங்க திங்ஸ் எல்லாம் ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சரியா 8 மணிக்கு வாங்க. இன்னைக்கு டின்னர் எங்க வீட்டுலதான் என்றான். வைதேகி தயங்கியபடி, ஐயோ இல்ல தம்பி, ஒரு முதலாளியா நீங்க இவ்வளவு பண்றதே பெருசு, நாங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம் என்றாள். நோ நோ நோ, முதன் முதலா வந்திருக்கீங்க, சோ ப்ளீஸ் இன்னைக்கு மட்டும் தானே எங்க வீட்டுல சாப்பிடுங்க. நிலா, மதி, மலர், கமான், உங்க அம்மாட்ட எடுத்து சொல்லுங்க, ஜஸ்ட் ஒன் டே தானே. அவன் இவ்வளவு வற்புறுத்தும் போது வேண்டாம் என்றால் மரியாதையாக இருக்காது என்று எண்ணிய வைதேகி சிறு தலையசைப்புடன் சம்மதம் தெரிவிக்க, முகிலன் தன் இல்லத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்க பெண்கள் நால்வரும் அவனது வீட்டை ஒட்டிய அமைக்கப்பட்ட கெஸ்ட் ஹவுஸை நோக்கி சென்றனர். அந்த கெஸ்ட் ஹவுஸையும் வெளிப்புற அழகும் உட்புற அழகும் அதன் நேர்த்தியும் அவர்களை கவராமல் இல்லை. நிலா அந்த வீட்டை பார்த்ததுமே வாவ் செம்மையா இருக்கு என்றபடி மான் போல உள்ளே துள்ளி ஓட, மதியோ அதன் அழகை விழியால் ரசித்தாலே தவிர நிலாவை போல ஓவர் எக்ஸைட்மெண்ட் எல்லாம் அவளிடம் இல்லை. வைதேகிக்கு இறைவன் ஏதோ தங்கள் மீது கருணை காட்டி அருள் புரிகிறான் என்ற எண்ணம் உண்டாகிட, மலருக்கு மற்ற அனைவரின் மனநிலைக்கு எல்லாம் முற்றிலும் மாறுபட்ட மனநிலை. இவ்வளவு அருகில் தங்களை தங்க வைத்துள்ளான். கடைசி வரை தனக்கு அந்த கடத்தல்காரர்களின் முகம் நினைவுக்கு வரவில்லை எனில் என்ன செய்வது? இந்த ஆடம்பர வாழ்க்கையில் மயங்கிடக்கூடாது. பணபலம் மிக்கவனாய் இருக்கும் இவனாலே தங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமா என எக்கச்சக்க எண்ணங்கள் ஓடினாலும் அவனின் அந்த இதழ் முறுவலும் அவனின் வசீகர முகமும் குரலும் அப்போதும் மனக்கண் முன் தோன்றி அவளை லேசாய் பதறிடத்தான் செய்தது. வெற்றிகரமாக தன்னவளின் குடும்பத்தை தனக்கு மிக அருகே கொண்டு வந்துவிட்ட திருப்தியில் அவன் புன்னகையுடன் விசில் அடித்தபடியே வீட்டுக்குள் நுழைந்திட, எதிர்பட்ட மகேந்திரனோ, டேய் முகில், மலர் குடும்பத்தை கூட்டு வந்துட்டியா? யாருடா அவளை கொலை பண்ண ட்ரை பண்ணது? ஏதாவது க்ளூ கிடைச்சுதா? முகில் உதட்டை பிதுக்கி இல்லை என்றுரைத்திட மகேந்திரனின் முகம் வாடி போனது. அக்காட்ட பேசிட்டீங்களா? பேசிட்டேன். அவளுக்கு அந்த ஆக்சிடென்ட் சொன்னாதான் கொஞ்சம் ஓவரா ரியாக்ட் பண்றா, மத்தபடி ஷீஸ் ஓகே. சொல்ல மறந்துட்டேன் மாமா, இன்னைக்கு நைட் டின்னருக்கு நான் மலர் ஃபேமிலிய நம்ம வீட்டுக்கு இன்வைட் பண்ணிருக்கேன். அக்கா எங்க அக்கா கிட்ட இத சொல்லணும். டேய் முகில், இவ்வளவு ஃபாஸ்டா போனா அவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வரப்போகுதுடா. இது வேற விதமான பிரச்சனையை இழுத்துட்டு வந்துட போகுது. பேசாம நீ தான் பொண்ணு பார்க்க வர இருந்த மாப்பிள்ளைன்னு அவங்க வீட்டுல பேசி அந்த மலரை கல்யாணம் செஞ்சுக்க பாரு. எதுக்கு வீணா வேலை பக்கத்துல தங்க வைக்கிறதுன்னு இவ்வளவு சுத்தி வளைச்சு ரிஸ்க் எடுக்கிற?
முகில் உடனே, எனக்கும் எல்லா உண்மையும் சொல்ல ஆசைதான், ஆனா நான் இதை சொன்னா அக்கா அவங்க வீட்டுக்கு பேச வந்தது, அப்புறம் கிட்னாப் பண்ணது எல்லாத்தையும் சொல்ல வேண்டி வரும். அதுக்கப்புறம் அவங்க மலரை எனக்கு கல்யாணம் செஞ்சு வைப்பாங்களான்னு எனக்கு ஒரு சின்ன பயம் கூட இருக்கு. கூடவே ஏற்கனவே கல்யாணம் வேணான்னு மலர் சொல்லிட்டு இருந்தா, இப்ப இந்த உண்மை மட்டும் தெரிஞ்சா அவ எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியல. சோ முதல்ல அவளுக்கு என் மேல லவ் வரட்டும், அப்புறம் எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். அவளுக்கு என்னை புடிச்சிட்டா போதும், மத்த எல்லாரையும் நான் சமாளிச்சிடுவேன். அண்ட் அவளே அவங்க ஃபேமிலி பயப்படுவாங்கன்னு தான் இதெல்லாம் சொல்லாம இருக்க. சோ அட்லீஸ்ட் அவளா சொல்ற வரைக்குமாவது நான் எதையும் சொல்லாம இருக்கணும்ல. மகேந்திரனுக்கும் அவன் பேசுவது சரியாகத்தான் தோன்றியது. ஒன்றை மறைத்து மற்றொன்றை மட்டும் கூறுவது அத்தனை சரியாக இருக்காது என்று அவனுக்கும் தோன்றிட அவனை அவன் போக்கிலும் அவனின் காதலின் போக்கிலும் விட்டுவிட நினைத்தான். சரி முகில், உன் இஷ்டப்படி பண்ணு, பட் ரொம்ப டைம் எடுக்காத, முடிஞ்சவரை மலர்கிட்டையாவது சீக்கிரம் உன் லவ்வ சொல்லு. ஓகே மாமா, சரி நான் அக்காவை போய் பார்த்துட்டு வரேன் என்றவன் வசுவின் அறைக்குள் நுழைந்தான். அவள் குழந்தைக்கு அருகே அமர்ந்து அந்த பிஞ்சுக்கு விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்க அவளின் சிரிப்பையும் குழந்தையின் சிரிப்பையும் மாறி மாறி பார்த்தவன் அக்கா என்றபடியே அவளை நெருங்கினான். வா முகில், என்னக்கா சொல்றான் என் மருமகன்? அவன் இயல்பா பேசவும் வசுமதியும் இயல்பாகவே அவன் மாமனை சீக்கிரம் கல்யாணம் செஞ்சு பொண்ணு பெத்து தர சொல்றான் என்று புன்னகைத்தாள். அனைத்தும் ஞாபகம் இருக்கும் பழைய வசு இல்லைதான். இருந்தாலும் அவளின் இந்த விளையாட்டு பேச்சு முகிலனுக்கு பிடித்து போக அவனும் குறும்புடனே, அதுக்கு என்ன ஒரு கல்யாணம் என்ன, 10 கல்யாணம் செஞ்சு ஒருத்தி 10 பொண்ணுன்னு 100 பொண்ணை பெத்து தந்துடலாம் என்றான். இருவரும் வாய்விட்டு சிரிக்க முகிலன் அவள் புன்னகைக்கும் போதே கூறலாம் என நினைத்து மலரை பற்றிய விஷயங்களை விளக்கமாக இல்லை, மேலோட்டமாக ஆக்சிடென்ட் ஆனபோது காப்பாற்றிய பெண் என்பது போல மட்டும் கூறி வைத்தான். அவளிடம் பெரிதான எதிர்ப்பும் இல்லை, அதே போல எந்த ஒரு அதிர்ச்சியும் இல்லை. இயல்பாகவே உன் இஷ்டம் தானே, இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்ற என்பது மட்டும் பதிலாக இருந்தது. தன் அக்கா சற்று இயல்பாக இருப்பதே தற்சமயம் அவனுக்கு மனதைரியத்தை கொடுக்க குழந்தையின் பிஞ்சு கையில் முத்தம் ஒன்றை பதித்துவிட்டு அந்த அறையை விட்டு வெளியேறினான். மலரின் குடும்பத்துக்காக முகிலனின் ஆணைப்படி இரவு உணவு சமையல்காரர்களால் தடபுடலாக தயார்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. அடுத்த சில மணி நேரங்களில் வகை வகையான உணவு பதார்த்தங்கள் அத்தனையும் டைனிங் டேபிளை நிரப்பி கிடந்தது. தன் வாட்சையும் வாயிலையும் பார்த்தபடி அமர்ந்திருந்த முகிலனுக்கோ அதற்கு மேலும் தன் வீட்டில் இருப்பு கொட்டவில்லை. மணி 7:45 தான் தொட்டிருந்தது. 8 மணி ஆவதற்குள்ளே அவன் வெகு வேகமாக கெஸ்ட் ஹவுஸின் வாசலில் வந்து நின்றவன் கதவு திறந்திருந்த போதும் பெண்கள் இருக்கும் இடம் எனும் நாகரீகம் கருதி காலிங் பெல்லை அழுத்த அவனது அதிர்ஷ்டம் அவனின் அவள்தான் வந்தாள். குளித்துவிட்டு புதுமலராய் கூந்தலை முன்னே போட்டு அதன் இடுக்கில் விரல்களை விட்டு சிக்குடைத்தபடி அவள் அன்ன நடையிட்டு அவனை நோக்கி வர அவளின் மேக்கப் இல்லாத குளித்த புதுமுகம் அவனை அவளிலிருந்து விலகி போக இயலாது செய்தது. சிவப்பு இதழ்கள், அதிக நீளமும் அதே நேரம் அதிக குட்டியுமாயிருந்த கருங்கூந்தல், குட்டி விழிகள், அதற்கு மேல் அகன்ற அழகான புருவங்கள், கொஞ்சும் விழிகள், மிஞ்சச் சொல்லி அழைக்கும் அதரங்கள், அங்க லாவண்யங்களை எடுத்துக்காட்டும் மெல்லிய கருநீல நிற புடவை, காதோரம் குட்டி ஜிமிக்கி. விழிகள் அசைக்க மறுத்து அவளில் திளைத்திட அவனின் விழுங்கும் விழிகளால் உடல் கூசியவள் முகில் சார் என்றுரைத்ததும் தான் முகிலன் தன்னிலை அடைந்தான். மலர் ரெடி ஆயிடுச்சா? மறந்துட்டீங்களோன்னு நினைச்சுதான் வந்தேன். அவளின் அழகில் மயங்கிய மூளை தன்னிலை அடைய சற்று நேரம் எடுத்ததால் தடுமாறினான் அவன். அவளோ சுவரில் மாட்டியிருந்த கடிகாரத்தை ஒரு முறை திரும்பி பார்த்தவள் மென்குரலில், சார் மணி 7:50 தான் ஆகுது, இன்னும் 10 நிமிஷம் இருக்கே என தயங்கி தயங்கி முடித்தாள். ஐயோ முகிலா, கண்ட்ரோல் your self, ஏண்டா இப்படி வழியிற, கொல்றாளே இவ வேற. உள்ளுக்குள் உழன்றவனுக்கு நேரம் மட்டும் தெரியாதா என்ன? இருப்பினும் ஏதோ நினைவு வந்தவன் போல், யாயா இன்னும் 8 மணி ஆகல, ஆக்சுவலி டைம் கீப் அப் பண்றதுக்கு என் வாட்ச்ல 10 மினிட்ஸ் ஃபாஸ்டா வச்சிருப்பேன், அதான். அவன் குரலில் சிறு தடுமாற்றம் கூட இல்லை. கெத்தாகவே அவன் பதில் அவள் நம்பும்படி வந்து விழுந்தது. இதற்கு மேல் அங்கே நின்றால் அவளிடம் ஏதாவது அத்துமீறி வம்பு பேசி அவளிடம் தனக்கு இருக்கும் சொற்ப நற்பெயரையும் கெடுத்து விடுவோமோ எனும் பயத்தில் முகிலன் ஓகே ஷார்ப்பா வந்துடுங்க என்றவன் திரும்பி பெருமூச்சொன்றை விடுத்து நடக்க ஆரம்பித்தான். முகிலன் ஒருவித குறும்பு புன்னகையுடன் வீட்டுக்குள் நுழைந்திட அவன் வரவை எதிர்நோக்கியவனாய் இருந்த மகேந்திரன் வேகமாக அவனை நெருங்கினான். முகில், சொல்ல மறந்துட்டேன், வசு காணாம போனப்போ அவளை தேடிட்டு மலர் வீட்டுக்கு போனேன்ல, அப்ப அவ சிஸ்டரை மீட் பண்ண. அந்த பொண்ணுகிட்ட நான் மாப்பிள்ளை வீட்டு ஆளுன்னு சொன்னேன்டா. முகில் உடனே புருவம் சுருக்கியபடியே, நீங்க பார்த்தது யாரு மாமா, நிலாவா இல்ல மதியா? அதெல்லாம் தெரியலடா, பட் அந்த பொண்ணுகிட்ட நான் முழு விவரமும் சொல்லிதான் ஹெல்ப் கேட்டேன். அந்த பொண்ணு என்னை பார்த்தா கண்டிப்பா சொதப்பிடும். அப்புறம் தேவையில்லாம நிறைய தர்ம சங்கடமான சுச்சுவேஷன் தானே வரும். ஒரே ஒரு முறை தானே, அதுவும் ஒரு 2 நிமிஷம் தானே மாமா உங்களை பார்த்திருப்பா. அதுவும் நைட்ல உங்க முகம் ஞாபகம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். அப்படி மறந்திருந்தா ஓகே தான், ஒருவேளை ஞாபகம் வச்சு கேட்டா என்னடா பண்றது? முகில் உடனே தன் நெற்றியில் புருவம் சுருக்கி இரு விரல்களால் லேசாய் வருடியவன், வேற வழி இல்ல, அது மாதிரி கேட்டா நாம உண்மையை சொல்லிதான் ஆகணும். டே என்னடா சொல்ற, மலர் அவங்க குடும்பத்துக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டான்னு மறைக்கிறதா சொன்னியேடா? ஆமா சொன்னேன், நாமளா எதுவும் சொல்ல வேண்டாம், பட் அவங்களா சந்தேகப்பட்டு கேட்கும்போது நாம மறைச்சா அது தப்பு. அப்படி ஒரு சிச்சுவேஷன் வந்தா சொல்லிதான் ஆகணும் என்றவன் தலையை லேசாய் அசைத்துவிட்டு சமையல் அறைக்குள் நுழைந்து அங்கே வேலைகள் முடிந்து விட்டதா என்று ஒரு முறை ஆய்வு செய்தான். அடுத்த சில நிமிடங்களிலே மலர், நிலா, வைதேகி, மதி நால்வரும் தயங்கியபடியே முகிலன் வீட்டு வாயிலில் நிற்க நிலாதான் காலிங் பெல்லை புன்னகையுடன் அழுத்தினாள். காலிங் பெல் சத்தம் கேட்டதுமே முகிலன் அவசரமாக வாயிலை நோக்கி ஓடி வந்தவன் கதவை இன்முகத்துடன் திறந்து அவர்களை உள்ளே வரவேற்றான். கேட் வாயிலில் ஒரு பிரமிப்பு என்றால் இவன் வீட்டை அறைந்ததும் திறந்ததும் வேறு விதமான பிரமிப்பு. சினிமாக்களிலும் விளம்பரங்களிலும் மட்டுமே பார்த்து வியந்த ஒரு நவநாகரீக மாளிகை அம்சங்கள் அடங்கிய வீட்டின் உட்பகுதியை முதல் முதலில் பார்த்ததினால் உண்டான பிரமிப்பு அது. நிலாவும் மதியும் வாயை பிளந்து கொண்டு பார்க்க முகிலன் புன்னகையுடனே, சாப்பிட்டு அப்புறம் பொறுமையா வீட்டை சுத்தி பார்க்கலாம், உள்ள வாங்க என்றான். நிலா, சார் உங்க வீடு செம்ம சூப்பரா இருக்கு சார் என்றாள். அவனோ ஒரு முறை மலரின் முகத்தை ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு, அப்ப பேசாம கெஸ்ட் ஹவுஸை காலி பண்ணிட்டு எல்லாரும் இங்க வந்து தங்கிக்கங்க, எனக்கு ஓகே தான், இந்த மலர் அக்கா தான் கொஞ்சம் சீன் போடுவா. அவள் சொல்லி முடித்ததுமே மலர் நங்கென்று அவள் தலையில் கொட்டியவள் காதோரமாய், நிலா நாம அடுத்தவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், கொஞ்சம் மரியாதையா நடந்துக்கோ. அவ என்ன பேசியிருப்பா என அவனுக்கு புரிந்திருக்குமோ என்னமோ. அவன் அடுத்த வினாடியே, இன்னைக்கு நீங்க எங்க வீட்டோட கெஸ்ட், சோ தயங்காம என்ன கேட்கணுமோ கேட்கலாம், நல்லா சாப்பிடுங்க, உங்க வீடு மாதிரி சங்கடப்படாம இருங்க என்றான். நிலாவும் மதியும் தலையசைக்க மலரின் முகத்திலோ கடமைக்கு வந்திருக்கிறோம் என்ற எண்ணமே இன்னும் இருந்தது. வைதேகிக்கு கூட அவனின் இந்த பிரம்மாண்ட வீட்டை கண்டதுமே அவனின் தகுதியை எண்ணி சிறு தயக்கம் உண்டாகியது. அனைவரையும் அழைத்துச் சென்றவன் டைனிங் டேபிளில் அமர வைத்தான். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்ற முகிலை அனைவரும் புரியாமல் நோக்கிட அவனோ, அக்காவுக்கு ஆக்சிடென்ட் ஆனதெல்லாம் பழசெல்லாம் மறந்துட்டாங்க, சோ அவங்க கிட்ட ஆக்சிடென்ட் பத்தி எதுவும் கேட்க வேணாம், அதை பத்தி பேசினாலே ரொம்ப டவுன் ஆயிடுறா, அதுக்கு தான் சொல்றேன் என்றான். அனைவரும் அவன் சொல்ல வருவதை புரிந்து கொண்டதால் சம்மதமாக தலையசைக்க சரியாக அதே நேரம் வசுமதியும் மகேந்திரனும் ஜோடியாக தங்கள் அறையிலிருந்து டைனிங் டேபிளை நோக்கி வந்தனர். இருக்கையில் அமர்ந்திருந்த மலருக்கு வசுமதி நடந்து வருவதை பார்த்ததுமே இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி உண்டாக அவசரமாக இருக்கையில் இருந்து எழுந்திட முகிலனின் வார்த்தைகள் நினைவு வந்தவளாய் மீண்டும் இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். அன்று தான் கண்ட வசுமதி எந்த அளவுக்கு துடித்தாள், காயப்பட்டாள் என்பதை அறிந்தவளால் அவளை இப்படி பார்த்ததும் ஆனந்தத்தில் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க இயலவில்லை. அதனை புரிந்து கொண்ட முகிலனுக்கு ஏனோ தன்னவளை நினைத்து ஒரு மனநிறைவு உண்டானது. மலர் பிறருக்காகவும் பிறர் நலமாக இருக்கும்போது அவள் மனம் மகிழ்வதையும் உணர்ந்து அவனால் அவளை எண்ணி ஆச்சரியம் கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. இவங்க வசுமதி என் அக்கா, இவரு மகேந்திரன் என் மாமா. முகிலன் இருவரையும் அறிமுகப்படுத்த இருவரும் புன்னகையோடு இருக்கையில் அமர மலரின் குடும்பமும் வணக்கமுதிர்த்து சிறு புன்னகையை சிந்தினர். அனைவரும் புன்னகை திட்ட சமயத்தில் நிலாவின் முகத்தில் மட்டும் ஏனோ ஒரு சிந்தனை ஓட்டம் தென்பட அவளின் விழிகளோ அடிக்கடி மகேந்திரன் மீது பட்டு பட்டு திரும்பியது. அதனை முகிலனும் சரி மகேந்திரனும் சரி கவனித்து கண்ணால் பேசிக்கொள்ள தவறவில்லை.
நிலாவின் குறுகுறு பார்வையை வைத்தே நிலாவுடன் தான் மகேந்திரன் வசுமதி காணாமல் போன அன்றைய தினம் உரையாடி இருக்கிறான் என முகிலனுக்கும் நன்றாக புரிந்தது. அவளின் எண்ண ஓட்டத்தை தற்காலிகமாக கலைத்திட முகிலன், பார்வதி அக்கா சாப்பாடு பரிமாறுங்க என வீட்டு வேலைக்கார பெண்ணிடம் உத்தரவிட்டான். நிலாவுக்கு அவனை எங்கேயோ பார்த்தது போன்ற ஒரு உணர்வு. ஆனால் அது எங்கே என்று சட்டென நினைவுக்கு வரவில்லை. மகேந்திரனாக பேசி நான் தான் அன்றிரவு வந்தது என்று உரைத்திருந்தால் கூட இந்நினைவு வந்திருக்குமோ என்னவோ. அவனும் இயல்பாக யாரோ போல் நடந்து கொண்டதால் நிலாவுக்கும் சட்டென அந்த எண்ணங்கள் மறந்துதான் போயின. இரு குடும்பமும் எதிரெதிரே அமர்ந்து உணவு உண்ண ஆரம்பிக்க மகேந்திரனும் முகிலனும் வெகு இயல்பாக பேசிட அவர்களாலும் ஓரளவுக்கு இயல்பாகவே இருக்க முடிந்தது. வசுமதியும் கூட அதிக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அதே நேரம் கூச்சமும் இல்லாமல் மலரிடமும் அவள் குடும்பத்தினரிடமும் சிரித்து பேசினாள். அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்த முதலில் எழுந்தது என்னவோ மதியும் நிலாவும் தான். நிலா, ஐயோ சாமி, இதுக்கு மேல என்னால முடியல என்றிட மதியும், ஆமா நிலா, ஹவுஸ் ஃபுல், வாடி ஹேண்ட் வாஷ் பண்ணலாம் என்றாள். மலர் உடனே, ஏய் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதும் எழுந்து போறதான் டேபிள் மேனர்ஸ், உட்காருங்க என்றாள் மென்குரலில். முகில் உடனே, மலர் அவங்களை ஏன் திட்டுற, அவங்க ஹேண்ட் வாஷ் செஞ்சுட்டு வீட்டை சுத்தி பார்க்கட்டும் என்றதுமே இருவரும் புன்னகையுடன் கை கழுவ நகர்ந்தனர். அதே நேரம், வா வீடெல்லாம் செம்மையா மணக்குது, டேய் முகில், அடேய் மச்சான் மகி, என்னை விட்டுட்டு நீங்க மட்டும் விருந்து சாப்பிடுறீங்களாடா, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல் என முழுதாக வார்த்தையை முடிக்காமல் அர்ஜுனின் விழிகள் மலரையும் அருகே அமர்ந்து உண்ணும் வைதேகியும் பார்த்திட அவனின் திகைப்பு புரிந்த மகேந்திரன் அவன் ஏதாவது உளரும் முன்பு தடுத்திட எண்ணி, மச்சி அர்ஜுன் வாடா உள்ளவா, இவங்க மலர், இது அவங்க அம்மா, வசுமதிக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ ஹெல்ப் பண்ணாங்களே அந்த ஃபேமிலி என்றான். மகேந்திரன் சுத்தி வளைத்து அவசரமாக இப்படி சொல்லும் போதே ஏதோ சரியில்லை என உணர்ந்தவனும் இயல்பாகவே ஹாய் மலர், ஹாய் ஆண்டி என்றபடி உள்ளே நுழைந்தான். வாசனையே சாப்பிட வா வான்னு கூப்பிடுது, நான் போய் கை கழுவிட்டு வந்து இன்னைக்கு ஒரு புடி என்று உரைத்தவன் கை கழுவும் இடத்தை நோக்கி நகர அங்கே ஏற்கனவே சென்றிருந்த நிலாவும் மதியும் அங்கிருக்கும் கண்ணாடியில் தங்கள் முகத்தை பார்த்தபடி ஒருவரை ஒருவர் நக்கல் அடித்துக் கொண்டிருந்தனர். வேகமாக சென்ற அர்ஜுன் இரண்டு பெண்கள் முதுகு காட்டி நிற்பதை பார்த்துவிட்டு கண்ணாடியை பார்க்க அதில் இவனின் பிம்பத்தை கண்ட நிலா மதி இருவரின் விழிகளும் சட்டென விரிந்து கொண்டது. இருவரும் ஒரு சேர திரும்பிட அவர்கள் இருவரையும் ஒருவித கேலி புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்த அர்ஜுனோ, அடட அடடே வாங்க ஐஸ்கிரீம் வாயாடி, என்ன இந்த பக்கம் என்றான். அவர்கள் அங்கிருப்பதை வைத்தே அவர்கள் இருவரும் மலரின் சகோதரிகள் என யூகித்தவனுக்கு தன் நண்பனின் காதலியோடைய தமக்கைகள் என்று அறிந்தால் ஒரு கூடுதல் உரிமை வந்து ஒட்டி கொண்டது.
நிலா உடனே, யாரை பார்த்து வாயாடின்னு சொல்ற? நான் இந்த வீட்டு ஓனரோட பிஏ தங்கச்சி. ஆமா, நீ என்ன இங்க இந்த வீட்டுல எடுபிடி வேலை பாக்குறியா? துருதுருவென அவள் பேசும்போது சிவக்கும் அவள் மூக்கும் துடிக்கும் அவள் இதழ்களும் அவனை மேலும் அவளிடம் விளையாடச் சொல்லி தூண்டிட, அவனும் இவ்வளவு அழகா ஹேண்ட்ஸமா இருக்கேன், என்னை பார்த்தா உனக்கு எடுபிடி வேலை பாக்குற மாதிரி தெரியுதா? ஹலோ, உங்களை நீங்களே அழகுன்னு சொல்லிக்க கூடாது, அதெல்லாம் நாங்க சொல்லணும். இவர்கள் இருவரும் வாய் தகராறில் ஈடுபட மதி யாராவது தங்களை கவனிக்கிறார்களா என சுற்றும் முற்றும் ஆராய்ந்தாள். இதற்கிடையில் அர்ஜுனோ குறும்பாக சிரித்தபடி சட்டென ஒரு கண்ணை மூடி நிலாவை பார்த்து ஸ்டைலாக கண்ணடித்தவன், அப்போ நீயே சொல்லு, அழகா இருக்கனா இல்லையா என்றான். அவனின் சட்டென்ற இந்த கண் சிமிட்டலில் நிலா ஒரு நொடி அதிர்ந்தாலும் தன்னை நிலைப்படுத்தியவளாய், ரொம்ப கேவலமா தாடி மீச வச்ச வெள்ளை எலி மாதிரி இருக்க என்றவள் வெடுக்கென்று முகத்தை திருப்பிக் கொண்டு அங்கிருந்து வெளியேற விட்டால் போதும் என்று மதியும் அவளுடனே வெளியேறினாள். அவர்கள் இருவரும் செல்வதையே இதழில் நகையுடன் பார்த்தவன் கண்ணாடியை திரும்பி பார்த்திட அதில் ஒரு எலியின் முகத்தில் மீசை தாடி இருப்பது போல தோன்றிட சட்டென்று தலையை சிலுப்பி மீண்டும் உற்று நோக்கினான். வெளியே வந்த மதியோ, ஏண்டி அந்த ஆள்கிட்ட போய் வம்பு வளர்க்குற? நாம வந்த இடத்துல நமக்கு இதெல்லாம் தேவையாடி? அதுக்குன்னு வாயாடின்னு அந்த வெள்ளெலி சொன்னா நான் சும்மா இருக்கணுமா? மதியோ கழுக்கென்று சிரித்தபடி, சொன்னாலும் சொல்லாட்டி நீ வாயாடி தானே என்றிட நிலா முறைத்தபடி, அன்னைக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணதால வந்த வேணா எனக்கு என வேகமாக முன்னோக்கி நடந்திட மதி லேசாய் திரும்பி அங்கே கண்ணாடியில் தன் பிம்பத்தை பார்த்து கொண்டிருந்த அர்ஜுனை பார்த்து சிநேகமாக சிறு முறுவலிட்டு மீண்டும் முன்னோக்கி நிலாவை ஒட்டி நடக்க ஆரம்பித்தாள். கையை கழுவி விட்டு வெளியே வந்த அர்ஜுனின் விழிகளோ தன்னையும் மீறி முன்னே முறுக்கிக் கொண்டு விடுவிடுவென நடக்கும் நிலாவின் மீதுதான் விழுந்தது.